வணக்கம் headlines TV viewers. காலையில நம்ம ஆஃபீஸ்க்கு போகலாம், ஷூட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்புனாங்க. சரி, வண்டி எடுத்தா அதுக்கு பெட்ரோல் போடணும். பெட்ரோல் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் எழுபத்தி ஏழு ரூபா. அதுக்கு பதில் நம்ம பஸ் விலை தான் கம்மியாச்சே, பஸ்ஸோட டிக்கெட் விலை ரொம்ப ரொம்ப கம்மியாச்சே, நம்ம பஸ்ஸில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் ஏறினாங்க. அடையாறுல ஏறின நான் டி நகர்லேருந்து வந்து இறங்குனா என்கிட்ட நாற்பத்தஞ்சு ரூபா வாங்கிட்டாங்க. அதுக்கு பதில் நான் ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டே வண்டியில வந்திருப்பேனே அப்படின்னு நான் யோசிச்சேன். கண்டிப்பா நான் பேசுறதை வச்சே நீங்க கெஸ் பண்ணிருப்பீங்க இன்னைக்கு எதை பத்தி நான் பேச போறேன்னு. எஸ், நம்ம யாருக்கும் சொல்லாம கொள்ளாம நடுராத்திரி அமலுக்கு வந்த பேருந்துகளின் கட்டண உயர்வை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். நள்ளிரவு அமலுக்கு வந்த புதிய பேருந்து கட்டண விலை உயர்வு. ஏன்னா இன்ஃபேக்ட் சொல்ல போனா நள்ளிரவு ஒரு சட்டம் அமலுக்கு வரது நம்மளுக்கு ஒன்றும் புதுசு இல்லைங்க. ஆல்ரெடி டிமானிசேஷன்ற பேர்ல ஐநூறு ரூபாய் நோட்டம் ஆயிரம் ரூபாய் நோட்டம் செல்லாதுன்ற நியூஸ் வந்து நம்மளுக்கு மிட் நைட் தான் வந்தது. அதனால நம்ம எவ்வளவு இன் இன்னலுக்கு ஆளானோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம் எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ not only that, பேருந்து கட்டணமும் நம்மளுக்கு இப்போ புதுசா உயரலைங்க. ஆல்ரெடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இதே மாதிரி பேருந்து கட்டணத்தை உயர்த்தினாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் கோடி பேருந்து கழகத்துக்கு கடன் இருக்கிறதாவும் உயர்நீதிமன்றத்தின் அறிவுரைப்படி விலை உயர்த்ததாகவும் அப்பத்திய கவர்மெண்ட், அப்பயும் இப்பயும் ஒரே கவர்மெண்ட் தான் வச்சுக்கோங்களேன், அறிவிச்சிருந்தாங்க. இப்ப திருப்பி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பேருந்து இப்ப திருப்பி ஆறு வருஷத்துக்கு அப்புறம் பேருந்தோட கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. இதனால பாதிக்கப்படுத்த ஒரு பிசினஸ் மேன் கிடையாது, இல்ல ஒரு பொலிட்டிஷியன் கிடையாதுங்க. அன்றாட பிழைப்பிற்கு திண்டாடும் சாமானியர்கள் மட்டுமே. பொங்கலுக்கு முன்னாடி வரைக்கும் பேருந்து கழக ஓட்டுநர்கள் ஊழியர்கள்லாம் வந்து போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து நிலுவைத் தொகையை வழங்கணும்னு சொல்லிட்டோம், சம்பள உயர்வுக்காகவும் அவங்க போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அவங்க தரப்புல இருந்து பார்த்தா அது ஒரு நியாயமான ஒரு போராட்டம் தான். ஆனா பொதுமக்கள் எவ்வளவு சிரமத்துக்கு ஆனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாட்டு போக்குவரத்து கழகத்துல பதினெட்டாயிரம் எக்ஸ்பீரியான பேருந்துகள் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பதிலா புதுசா வாங்க பதினெட்டாயிரம் பேருந்துகள் புதுசா வாங்க ஒதுக்கப்பட்ட பணம் எங்க? அதெல்லாம் யாரோட பணம்? நம்மளோட வரி பணம் தான். இதுக்கு நம்ம ஒரு முதலமைச்சரையோ இல்ல மந்திரிகளோ குறை சொல்லவே முடியாது. எல்லா துறையில இருக்கிற அதிகாரிகளும் செய்யற தவறு தான் இவ்வளவு பெரிய நஷ்டத்துக்கான ஒரு விளைவா இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு நம்ம தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்துல பாத்தீங்கன்னா ஒன்பது கோடி ரூபாய் நஷ்டத்துக்கு இயக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த பணம் எல்லாம் எங்க? இப்படி சொல்லிட்டு போனோம்னா நம்ம சொல்லிட்டே போலாம். இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா ஸ்பெக்ட்ரம் ஊழலுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஊழல்னா அது இந்த பேருந்து கழகம் ஊழலா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை விடுங்க, அது இப்படிதான் நம்ம ஊர்ல நடக்கும், அது தெரிஞ்ச விஷயம் தானே, வெக்கங்கட்டவன் தானே நம்ம. சரி, மிட் நைட் மசாலா மாதிரி மிட் நைட்ல போட்ட சட்டத்துல என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, பேருந்து கட்டணத்தில் என்னென்ன மாற்றங்கள் அப்படின்றத பின்வரும் தொகுப்பை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
புதிய கட்டண விவரத்தை நம்ம இப்போ பார்க்கலாங்க. புதுசாக ஏற்க இருக்கிற சட்டத்தின்படி நம்ம கட்டண விவரம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புறநகர் கட்டணம், அதாவது மஃப்சல் பஸ்ஸோட ப்ரைஸ்லாம் சாதாரணமாக பத்து கிலோமீட்டருக்கு முன்னாடி ஐந்து ரூபாய் இருந்தது, இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாவா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதே போல் எக்ஸ்பிரஸ்ல விரைவு பேருந்துல முப்பது கிலோமீட்டருக்கு பழைய விலை பதினேழு ரூபாவா இருந்தது, இப்போ இருபத்தி நாலு ரூபாவா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பாயிண்ட் டு பாயிண்ட் இடைநில்லா பேருந்துகள் சொல்லுவோம், அதோட விலை பார்த்தீங்கன்னா பழைய விலை பதினெட்டு ரூபால இருந்து இப்போ புதிய விலை இருபத்தி ஏழு ரூபாய்க்கு மாத்திருக்காங்க. அண்ட் then AC bus குளிர்சாதன பேருந்து, இது முப்பது கிலோமீட்டருக்கு பழைய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரூபா இருந்திருக்கு, இப்போ நாற்பத்தி ரெண்டு ரூபா ஆக்கியிருக்காங்க. அண்ட் then Volvo பஸ்ங்க, வால்வோ பஸ் பார்த்தீங்கன்னா முப்பது கிலோமீட்டருக்கு பழைய விலை முப்பத்தி மூணு ரூபா இருந்திருக்கு, இப்போ ஐம்பத்தி ஒரு ரூபாவா மாற்றிருக்காங்க. அண்ட் then நகர் மற்றும் மாநகர் புதிய கட்டணம், அதாவது சென்னை இல்லாம மதுரை, திருநெல்வேலி, திருச்சி, கோயம்புத்தூர் போன்ற மாநகர்களின் கட்டணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூன்று ரூபாவா இருந்த பழைய கட்டணம் இப்ப பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு ரூபாவா மாத்திருக்காங்க. அதிகபட்சம் பன்னெண்டு ரூபாவா இருந்த கட்டணம் இப்போ பத்தொன்பது ரூபாவா மாத்திருக்காங்க. ஓகே, இப்ப சென்னை, நம்ம சென்னை மெட்ரோபாலிட்டன் சிட்டியோட பேருந்து கட்டண விவரங்களை பார்க்கலாம். குறைந்தபட்சம் மூன்று ரூபாவா இருந்த கட்டணம் இப்ப பார்த்தா அஞ்சு ரூபாவா ஆக்கியிருக்காங்க. அதிகபட்சம் பதினாலு ரூபாவா இருந்த கட்டணம் இப்ப பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய்க்கு உயர்த்திருக்காங்க. அண்ட் then AC பஸ்ஸுங்க, குளிர் சாதன பேருந்தோட கட்டணம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினஞ்சு ரூபாவா முன்னாடி இருந்திருக்கு, இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாவா மாத்திருக்காங்க. அதிகபட்சம் நூறு ரூபாவா இருந்த டிக்கெட் இப்போ நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மாத்திருக்காங்க. பா இந்த விலை உயர்வெல்லாம் பார்க்கும்போது பேருந்தை விட்டு நம்ம ரயிலே பயணிக்கலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து இப்போ மாறிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் சொல்ல போனா பேருந்து கட்டணத்தை விட ட்ரெயின்ஸோட டிக்கெட்லாம் வந்து ரொம்பவே கம்மி தாங்க. ஏழை மக்களால் அவங்களோட குறிக்கோளை தான் அடைய முடியல அப்படின்னு இந்த சூழ்நிலை மாறி இப்போ அவங்க குறிப்பிட்ட தூரத்தையும் அவங்களால அடைய முடியல. அப்படி பார்த்தா மிட் நைட்டோட மிட் நைட்டா ஏழைகள்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் வந்தாலும் வரலாங்க. அதுக்கு நம்ம வந்து ரெடியாக தான் இருக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாதது தமிழனின் தேசிய வியாதி மறதி அப்படின்லாம் நான் சொல்ல வரலங்க. கூட்டத்துல ஒருவனா இருந்தா நம்மளை இந்த நாடு நசுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ சிந்திச்சு செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு. Will see you guys in one more beautiful episode. Until then is bye from Vasanth. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் சொன்ன கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் மூலியமா தெரிவிங்க. Not only that, headlines டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.